ஹாய், நான் பிரியா. லா ஆஃப் அட்ராக்ஷன் இதை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை ரொம்ப சூப்பராக வாழ்கிறதுக்கு நீங்கள் எந்த மாதிரியான மைண்ட் செட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான classes நான் எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
Hi, இன்னைக்கு வந்து ஒரு தெளிவு நம்ம லைஃப்ல நம்ம எல்லாருக்குமே கிடைக்கணும், இருக்கணும். அவேர்னஸ்ங்கிற ஒரு விழிப்புணர்வுன்னு சொல்றோம் இல்லையா, அதை வந்து எந்தெந்த இடத்துல எல்லாம் நமக்கு ரொம்ப அவசியமா இருக்கு, தேவைப்படுது, நம்ம எங்கெல்லாம் அதை மிஸ் பண்றோங்கிற விஷயம். பொதுவா ஒரு சின்ன டேக் சொல்லுவோம் இல்லையா, அவன் நல்லா இருக்கான், என்ன அவன் ரொம்ப கஷ்டப்படுத்தினான், இல்ல அவன் இன்னொருத்தனை கஷ்டப்படுத்தினான், அவன் வந்து பாவம் அழிஞ்சு போயிட்டான், ஆனா இவன் நல்லா இருக்கான், இந்த மாதிரி நம்ம சில பேரை வந்து குறிப்பிட்டு சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு சோசியல் மீடியாலாம் இருக்கிறதுனால நிறைய பேரை நம்ம கண்ணு முன்னாடி ஒருத்தவங்க வந்து ஒரு சிரிச்சு டான்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே அவங்கள வந்து நம்ம ரொம்ப நெகட்டிவா சொல்றோம். அவன் பாரு எப்படி ஜாலியா இருக்கான், அவன் பாரு எப்படி ஹாப்பியா இருக்கான், நான் பாரு கஷ்டப்படுறேன் அப்படின்ட்டு நம்ம முன்னாடி நம்மளோட நாக்கு வந்து அவ்வளோ ரெடியா இருக்கு மற்றவங்களை வந்துட்டு ஜட்ஜ் பண்றதுக்கா இருக்கட்டும், ஒரு கிரிட்டிசிசம் சொல்றதுக்கா இருக்கட்டும். ஸோ இந்த வீடியோல ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு. அந்த ரெண்டு விஷயத்துக்கு உண்டான ஒரு தெளிவான எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா ஃபர்தரா நீங்க இப்போ இருக்கிற மாதிரி இருக்க மாட்டீங்க. வீடியோ முடியும் போது வேற ஆளா இருப்பீங்க. இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நம்ம எல்லாருக்குமே ஒண்ணு தெரிய மாட்டேங்குது, என்னன்னா கர்மா அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி நம்ம வந்துட்டு கிரியேட் பண்றது மூணு விஷயங்களை கிரியேட் ஆகும். ஒண்ணு வந்து நம்ம பேசுற விஷயம், வார்த்தைகள், அதுக்கு முன்னாடி நினைக்கிறது, அப்புறம் பேசுறது, அப்புறம் செய்யறது. இந்த மூணு விதமா கர்மா வந்துட்டு நமக்கு டிவைட் ஆகி அதுக்குண்டான வேலையை அது அழகா அது போல பாத்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்க நான் சொன்னது என்னன்னா, அவன் பாரு நல்லா இருக்கான், இவனை கெடுத்துட்டு அவன் நல்லா வாழ்றான் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. இதுல ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. ஒண்ணு, நம்ம பார்க்கும் பொழுது வெளியே இருந்து நம்மளோட பார்வைக்கு அவங்க நல்லவர்களாவே நல்லாவே வாழலாம். ஒருத்தவங்களை ஏமாத்திட்டு, ஒருத்தவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு, இல்ல ஒருத்தவங்களோட சொத்தையோ எதையோ அபகரிச்சுட்டு மத்தவனை கஷ்டப்பட விட்டுட்டு சந்தோஷமா இருக்க மாதிரி நமக்கு தெரிஞ்சாலும், அவங்க பண்ணின அந்த நல்ல புண்ணியம் இருக்கிற வரைக்கும் அவங்க அப்படி இருப்பாங்க. அது முடியும் பொழுது கண்டிப்பா அவங்களுக்கு உண்டான அந்த கெட்ட கர்மாங்கிறது வேலை பார்த்தே ஆகும். ஏன் அந்த கெட்ட கர்மா இப்ப வரைக்கும் வேலை பார்க்கலன்னா அவங்களோட புண்ணியம் வந்து இன்னும் இருக்கு, இன்னும் தீரல. அது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், சரிங்களா? சோ அது எப்ப தீருதோ அப்பதான் அவங்களுக்கு அந்த இப்ப ஒரு இந்த கெட்ட குடியே கெடும் பட்ட காலில் படும்னு சொல்றதெல்லாமே என்னன்னா, ஒன்ஸ் நமக்கு கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆச்சுன்னா அடுத்தடுத்து நம்ம லைஃப்ல எல்லாமே அடியாவே வந்துகிட்டு இருக்கும். நம்மளை அது வரைக்கும் காப்பாத்துனது எல்லாமே நம்ம புண்ணியம் தான் நம்மளை காப்பாத்தி இருக்கும். அதனாலதான் அதிகமான புண்ணியம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, நம்மளுக்கு தெரியாம நம்ம ஏதாவது தப்பு பண்ணியிருந்தோம் அந்த கர்மா நம்மளை வந்து அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நிறைய புண்ணியங்களை சேர்த்து வச்சிருந்தோம் அப்படின்னா அது நம்மளை காப்பாத்தும் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, தர்மம் தலை காக்கும்னு. அதுக்காக தான் அதை சொல்லியிருந்தது. இன்னொன்னு, வெளியே இருந்து நம்ம பாக்குறதுனால அவங்க வெறும் பங்களா கேட்டை திறந்து ஒரு செக்யூரிட்டி கதவை திறந்து விட்டு காரை திறந்து ஒருத்தவங்க உள்ள உட்கார்ந்து அப்படி போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க ஹாப்பியா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிறதும் அர்த்தம் கிடையாது. சரிங்களா? சோ அது அவங்கள கூப்பிட்டு கேட்டா மட்டும்தான் தெரியும் அவங்களுக்கு லைஃப்ல இன்னும் என்ன கிடைக்காம இருக்கு அப்படிங்கிறது. சோ இங்க வந்துட்டு ஒருத்தர் நல்லா இருக்காங்க இல்ல கெட்டு போயிட்டாங்கிறது விஷயம் கிடையாது. நான் என்ன புரிய வைக்கணும்னு நினைச்சேன்னா, நிறைய விஷயங்களுக்கு வந்து நம்ம இன்னைக்கு சோசியல் மீடியால பார்த்துட்டு நிறைய ஒரு நெகட்டிவ் வைத்தெரிச்சலா பேசுவோம் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம், இந்த நயன்தாரா அவங்க வந்து இந்த குழந்தை பெத்துக்கிட்ட இஷ்யூ, அப்புறம் வந்துட்டு அம்பானி கல்யாணமா இருக்கலாம், அப்புறம் வந்துட்டு இப்படி நிறைய அந்த ஒரு இர்ஃபான், அப்புறம் நிறைய டக்குன்னு நமக்கு ஞாபகம் இருக்கிறது இல்ல, மறந்துடுது. ஆனாலும் அப்படி இருக்க நிறைய பேர் நம்ம என்ன பண்றோம்னா, ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை நமக்கு தப்பு, அவன் பண்ணது தப்புன்னு சொல்றதுக்கு நமக்கு 1% கூட ரைட்ஸ் கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இன்னைக்கு நம்ம எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, எல்லாருமே ஜட்ஜஸ் ஆயிட்டோம். ஒரு லா காலேஜ் போல, படிக்கல, வந்து எக்ஸாம்ஸ் எழுதல, கிளாட் எழுதல, ஆனாலுமே நம்ம வந்து லாயர் ஆயாச்சு, ஜட்ஜ் ஆயாச்சு, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வரைக்கும் நம்ம ஆயிட்டோம். எல்லாத்துக்கும் இவன் இப்படி பண்ணிட்டானா இவனுக்கு இப்படி கிடைக்கணும், இவனுக்கு இந்த தண்டனை கிடைக்கணும், அப்படி இப்படின்ட்டு நம்ம நிறைய பேச ஆரம்பிச்சிட்டோம். சோ நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, சில பேரை இவங்க எல்லாருமே இன்னைக்கும் நல்லா இருக்க மாதிரி எந்த போஸ்ட் பார்த்தாலுமே எல்லாத்துக்கும் கோவம் வருது. ஏன் கோவம் வருதுன்னா, அவங்க லைஃப நம்ம வாழ முடியலங்கிற ஒரு ஒரு எப்படி சொல்றது, அது என்ன சொல்லுவாங்க, வைத்தறிச்சல். இன்னொன்னு என்ன சொல்லுவாங்க, அந்த இயலாமை, அவன் நல்லா இருக்கான் என்னால அந்த லைஃப் வாழ முடியலையே அப்படிங்கிற அந்த பொறாமை, இதெல்லாம் இருக்கனாலதான் நம்ம மேலும் மேலும் அடுத்தவங்களை வந்து இன்னும் திட்டிக்கிட்டே இருக்கோம். இதுக்கு புரிய மாட்டேங்குது நமக்கு. என்ன ஒரு விஷயம் புரியறது இல்லைன்னா, நம்ம யாரையெல்லாம் ரொம்ப திட்டுறோமோ அவங்களுக்குன்னு ஒரு கெட்ட கர்மா இருக்கும் இல்லைங்களா? இதுதான் மெயினான விஷயமே. இந்த வீடியோவை நான் மேக் பண்ணணும், நம்ம எல்லாருமே நீங்க நிறைய பேர் தெரியாம இதை பண்றீங்க, பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்காக மட்டுமே தான் நான் இந்த ஒரு வீடியோவை கொஞ்சம் விவரமா சொல்லணும்னு நினைச்சேன். என்னன்னா, நீங்க இன்னைக்கு முடிவு பண்ணிக்கோங்க, பெரிய செலிபிரிட்டிஸை தான் நீங்க கிரிட்டிசைஸ் பண்ணணும் அப்படி கிடையாது. உங்க பக்கத்து வீட்டுக்காரனை, உங்க அக்காவை, தங்கச்சியை, உங்க கூட வாழ்றவங்களை, உங்க ரிலேட்டிவ்ஸை யாரை நீங்க கிரிட்டிசிசம் பண்ணினாலும், இல்ல பண்றவங்களோட நீங்க சேர்ந்து இருந்தாலும், கூட சேர்ந்து பேசினாலும் சரி, பேசலைனாலும் சரி, என்ன பண்ணாலும், யார ஒரு அந்த குறிப்பிட்ட நபரை பத்தி நீங்க பேச பேச அவங்க இன்னும் மேலும் மேலும் வளர்ந்துகிட்டே தான் போவாங்க. அவன் நல்லது பண்ணான் கெட்டது பண்ணுனா அப்படிங்கிற விஷயம்லாம் அங்க வராது. ஏன்னா இப்ப நான் ஒரு தப்பு பண்ணிருக்கேன் அப்படின்னா, நீங்க என்ன ரொம்ப காயப்படுத்துறீங்க, ரொம்ப அசிங்கமா பேசுறீங்க அப்படிங்கும் பொழுது, நான் ஒரு கெட்ட கர்மா சேர்த்து வச்சிருப்பேன் இல்லையா, அதை முழுக்க நீங்க வாங்கிக்கிட்டீங்க. நீங்க ஒரு நல்ல கர்மா வச்சிருப்பீங்க இல்லையா, அது எனக்கு அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகுது. அதுதான் அந்த கர்மா டிரான்ஸ்ஃபர்னு சொல்றது. எனக்கு இப்ப வந்து பேசும்போதே ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நம்ம சின்ன வயசுல போகும் இப்படி யாராவது கால் நீட்டி போட்டு உட்காந்துருக்காங்களாவோ, இல்ல யார் காலையாவது நம்ம தாண்டிட்டோம், நம்ம வீட்டுல சொல்லுவாங்க இல்லையா, காலை தாண்டக்கூடாது, உதச்சிட்ட உடனே தொட்டு கும்பிட்டுறணும்பாங்க. அப்புறமா வீடு கூட்டுறோம்னா தொடப்பக்கட்டை யார் மேலேயும் பற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கு விளையாட்டா நான் சின்ன வயசுல கேட்டிருக்க காரணம் என்னன்னா, அப்படி அடிச்சிட்டோம்னா தெரியாமையே அடிச்சா கூட அவங்க செஞ்ச பாவம் எல்லாம் நமக்கு வந்துடும், நம்ம செஞ்ச புண்ணியம் எல்லாம் அவங்களுக்கு போயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அது ஏன் அப்படி சொன்னாங்கிறது பர்டிகுலரா அந்த விஷயங்களுக்கு தெரியல. ஆனா நம்ம ஒருத்தர் மேல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான வார்த்தைகளை நம்ம பேசி ஒரு சாபம் விடுற ரேஞ்சுக்கு நம்ம பேசுறோம் அப்படின்னா, நீங்க ஈஸியா உட்கார்ந்த இடத்துலயே ஒரு சித்தர் பண்ண வேண்டிய வேலையை நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அவங்களுடைய கர்மாவை நீங்க கழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சித்தர்களாவது கர்மாவை வாங்கி அதை அவங்களுக்கு எப்படி பேலன்ஸ் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா பாவம் நமக்கு தெரியாது இல்லையா? நம்ம வந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க யோசிங்க, யார் யாரையெல்லாம் உங்களுக்கு என்ன விஷயம் எல்லாம் பிடிக்கலன்னு நீங்க இன்னைக்கு வரைக்கும் சொல்றீங்களோ அவங்க எல்லாருமே நல்லாதான் இருப்பாங்க. காரணம், அவங்க கர்மாவை அத்தனையும் நம்ம வாங்கியிருக்கோம். ஒருத்தருக்கே எப்படி அப்படின்னா, நம்ம இன்னைக்கு இருக்கிற பாப்புலேஷன்ல 90% பீப்புள் அப்படிதான் இருக்கும். அவன் அவன் கெட்ட கர்மாவை உட்கார்ந்த இடத்துலயே நம்ம வாங்கிக்கிட்டு நம்ம பண்ணி வச்சிருக்கிற கொஞ்சோண்டு நல்ல புண்ணியத்தையுமே அவங்களுக்கு கொடுத்துட்டோம்னா நம்ம இங்க இன்னும் எங்க போய் நல்லா இருக்க முடியும்? அதனாலதாங்க 90% மக்கள் எப்ப பாரு நான் நல்லா இல்ல, நான் வந்து ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கேன், டிப்ரெஷன்ல இருக்கேன் அப்படின்ற அந்த ஒரு டேகை யூஸ் பண்ணீங்கனாலே நீங்க ரொம்ப வீக்கா இருக்கீங்க. உங்களால நீங்களும் ஹாப்பியா இருக்கல, அடுத்தவங்க ஹாப்பியா இருக்கிறத பார்த்து உங்களுக்கு ஹாப்பி ஆகுற அந்த குவாலிட்டியுமே இல்லைன்னு அர்த்தம். நம்ம ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாதுங்க. கர்மா டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு நம்ம வாழ்ற அளவுக்கு நமக்கு இருக்கிறது இந்த ஒரு லைஃப். அந்த ஒரு லைஃபை எந்த அளவுக்கு ப்ரொடக்டிவா வாழணும். அதாவது நான் என்ன நினைப்பேன்னா, எனக்கு எப்படி இருக்கும்னா, எப்பவுமே நான் ஹாப்பியாவே இருக்கணும், நிம்மதியா இருக்கணும். எது இருக்கோ இல்லையோ என்னோட ஃபோக்கஸ் ஃபுல்லா நிம்மதியை நோக்கியும் சந்தோஷமாவும் ஹாப்பியாவே வச்சுக்கணும். என்னோட சோலை வந்துட்டு நான் எப்பவுமே ஹாப்பியா வச்சுக்கணுங்கிறத வந்து நான் திரும்ப திரும்ப உள்ளுக்குள்ள எனக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா உயிர் எப்ப வேணா போகும். நான் கடைசியா அந்த உயிர் போக போகுது, என் மூச்சு நிக்க போகுது அப்படின்னா என்னோட சோல் வந்து ஹாப்பி ஸ்டேட்ல தான் இருக்கணும். அடிக்கடி வந்து நான் மூட்டை தாத்தாவை நினைச்சுப்பேன், அதுக்கப்புறம் முருகரை நினைச்சுப்பேன், சிவனை, இப்படி ஏதாவது ஒரு விஷயங்கள்லாம் நம்ம டக் டக்குன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வந்துட்டு நம்ம இறந்ததுக்கு அப்புறம் டெட் பாடியை தூக்கும் பொழுது கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லுவாங்க. ரீசன் என்னன்னா, அந்த அவங்கள கடைசியா தூக்கும் பொழுது கடவுளோட பேரை கேட்கணும் அவங்க, அது அவங்களுக்கு வந்து அந்த கடைசி நேரத்துல கிடைக்கிற அந்த புண்ணியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் தூக்குவாங்க. ஆனா அதை விட நம்ம வந்து இப்ப உயிர் போகுது அப்படின்னாலே நம்ம எப்படி இருக்கணும், ரொம்ப ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்ல இருக்கணும், நம்ம ரொம்ப ஹாப்பியா இருக்கணும். அந்த இது ஏமா உயிர் போறதெல்லாம் ஏமா பேசுற அப்படின்னு கேட்டா, இது வந்து ஒரு கெட்ட விஷயம்லாம் கிடையாதுங்க. எப்ப யாருக்கு வேணா போகும் இல்லைங்களா? நான் வந்துட்டு என்னால போக முடியாது அப்படின்னு நம்ம சொல்லி வச்சுட்டு முன்னாடி அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம் நைட் நம்ம தூங்க முடியாது. காலையில எந்திரிச்சோம் அப்படின்னாலே நம்ம இருக்கோமா இல்லையான்னு தெரியாது, அடுத்த செகண்ட் இருப்போமா இல்லையான்னு தெரியாதுங்கும் பொழுது நமக்கு இருக்கு இந்த ஒரு லைஃப வாயை மூடிக்கிட்டு சந்தோஷமா நீங்க உங்களை பாத்துக்கோங்க. உங்களை சுத்தி இருக்கவங்கள அப்புறமா கூட பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க உங்களை ரொம்ப கண்ணும் கருத்துமா ஒரு டிசிப்ளின்டு பேட்டர்ன்ல நீங்க உங்களை பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மத்தவங்களோட லைஃப்குள்ள போய் கிரிட்டிசிசம் பண்றதுக்குலாம் டைம் இருக்காது. புரியுதுங்களா? ஏன்னா இந்த வீடியோவை நான் திரும்ப இன்னொரு முறை வலியுறுத்தி சொல்றேன்னா, நீங்க அடுத்தவங்களை கிரிட்டிசிசம் பண்ணும் பொழுது, நீங்க அடுத்தவனை திட்டும் பொழுது அவங்களுடைய கெட்ட கர்மா உங்களுக்கு வருது. நீங்க பண்ணியிருக்க கொஞ்சம் நல்ல கர்மா உங்களுக்கு போகுது. அது உங்களுக்கு வேணுமான்னு பாத்துக்கோங்க. உங்க கூட இருக்கவங்க அப்படி யாராவது இருந்தா நீங்க அவங்களுக்கு இந்த விளக்கம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. வாய்ப்பு இருந்தா விலகி வந்துருங்க.
அவ்வளவுதாங்க, சிம்பிளான விஷயம். யாரையும் நம்ம கிரிட்டிசிசம் பண்றதுக்கெல்லாம் பிறக்கவே இல்லை. நம்ம பிறந்திருக்கிறது எதுக்கு? ஹாப்பியா இருக்க மட்டும்தான். அதை மறந்துடாதீங்க. Thank you.